ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்து வரும் போர் உக்கிரமடைந்திருக்கிற நிலையில இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ராஜினாமா செஞ்சதாகவும் இஸ்ரேல்ல அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்குது. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் சமீபத்துல உச்சத்தை தொட்டு இருக்குது. சில நாட்களுக்கு முன்னாடி ஐநா பணியாளர்களை ஏற்றி சென்ற வாகனம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தினாங்க. இதுல 7 பேரு கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று உலக நாடுகள் தீவிரமாக வலியுறுத்த தொடங்கினாங்க. இந்த நாள் வரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்ற அமெரிக்கா கூட உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினாங்க. ஆனால் போர் தற்போது வரை நிற்கவில்லை அப்படின்றது தான் உண்மை. இதுல 34,400க்கும் அதிகமானவங்க போர்ல இறந்திருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போர் காரணமாக காசாவுக்குள்ள நிவாரண பொருட்கள் எதுவும் வரவில்லை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதனால உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நோயாளிகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் உணவு கிடைக்காமல் அடுத்தடுத்து இறந்திருக்காங்க. இதுக்கு நடுவுல போர் நிறுத்தம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீன ஆதரவு நாடுகள் கொண்டு வரும் தீர்மானங்களை அமெரிக்காவும் பிரிட்டனும் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செஞ்சுட்டு வராங்க. அதனால இந்த போர் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயம் எழுந்திருக்குது. அமெரிக்கா பல்கலைக்கழகங்கள்ல போருக்கு எதிரான போராட்டங்கள் சூடு பிடிச்சிருக்குது. பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு அமெரிக்கா துணை போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் போராட்டத்துல குவிஞ்சிருக்காங்க. அமெரிக்காவில மட்டும் 50க்கும் அதிகமான பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்கள் இந்த போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. போராடும் மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களை அந்த நாட்டு காவல்துறை தொடர்ந்து கைது செஞ்சுட்டு வராங்க. மாணவர் போராட்டம் லண்டன், பாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவ தொடங்கி இருக்குது. சூழல் இப்படி இருக்கையில சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால், அதாவது ICC போர் குற்றத்திற்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படின்ற தகவல் வெளியாயிருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கல்லண்ட் மற்றும் இராணுவ தலைமை அதிகாரி ஹாம் ஹலிவி ஆகியோர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் விரைவில் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில நெதன்யாகு பிரதமர் பதவியில இருந்து ராஜினாமா செய்ததாகவும் இஸ்ரேல்ல அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்குது.
ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த பதிவு செய்யறேன். இருப்பினும் இஸ்ரேல் மக்கள்ல பாதி பேரு நெதன்யாகு உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படின்னு விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறதாகவும் தெரியுது. அதாவது இஸ்ரேலின் 12 டெலிவிஷன் எனும் சேனல் நடத்திய கருத்து கணிப்புல இந்த விவரங்கள் தெரிய வந்திருக்குது. இந்த கருத்து கணிப்புல பங்கேற்றிருப்பவர்கள்ல 58% பாத்தீங்கன்னா நெதன்யாகு உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல்கள் காரணமாகவே தான் நெதன்யாகு ராஜினாமா செய்துவிட்டார் என்று காட்டு தீ போல பரவிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் இருந்தா பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.